குரு பகவான் எனக்கொரு ஆணையிட்டார். பல ஜோதிட ரகசியங்களை உணரவிட்டார். அலை எனும் எண்ணங்களை ஓடவிட்டார். மக்களின் வாழ்வுதனை சிறப்புற அமையுமாறு மாற்றுக என்று வரம் தந்தார், அருள் புரிந்தார். எல்லோரையும் காத்து நலம் அருளும் குணம் உடையவர் ஆன வானவர். நாம் நலமுடன் வாழ, சுகமுடன் வாழ, நிம்மதியுடன் வாழ, மகிழ்ச்சியுடன் வாழ ஆசீர்வதிக்க உங்களுக்கு துணை நிற்பவர்தான் குரு பகவான். உயிரின் நிலைப்பாட்டை, மனதில் உள்ள சஞ்சலத்தை அகற்றி சிந்தனையை ஒருநிலைப்படுத்தி மனிதகுலத்தை ஆட்டுவிக்கும் சக்தியை தன் வசப்படுத்தி சூரிய பகவான், சந்திர பகவான், அக்னி பகவான் சக்திகளை தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் இவற்றை உணர்ந்து தனக்கு மாற்றம் வேண்டிய இடத்தில் விரும்பிய வண்ணம் மாற்றி அமைக்கும் சக்தி படைத்த ரிஷிகளின் ஆசியை உங்களுக்கு வழங்கும்படி அருள் புரிபவர்தான் குரு பகவான். ஆதி மூலமே அதிசய சக்தியாகும். அதை உங்களிடம் கொண்டு வந்து சேர்ப்பவர்தான் குரு பகவான். எக்காலத்தும் அழியாத சக்தியே சிவம் ஆகும். அதுவே அழிவற்ற பிரம்மம் ஆகும். அந்த சக்தியை உங்களிடம் கொண்டு வந்து சேர்ப்பவர்தான் குரு பகவான். விண்ணில் உள்ள இருபத்தி ஏழு நட்சத்திரங்களின் சக்தியை தன் வசப்படுத்தி அதை உங்களுக்கு பாதுகாப்பு வளையமாக மாற்றி தீமைகளை தடுத்து உங்களுக்கு வேண்டியது போல் நற்சக்தியாக மாற்றி உங்களிடம் கொண்டு வந்து சேர்ப்பவர்தான் குரு பகவான். மெஞ்ஞானம் ஆகட்டும், விஞ்ஞானம் ஆகட்டும், நீ எதை விரும்புகிறாயோ, நீ எதை தேடுகிறாயோ அதை உன் வசம் கொண்டு வந்து சேர்ப்பவர்தான் குரு பகவான். உங்களுக்கு நன்மைகளை மட்டுமே செய்யக்கூடிய நல்ல நண்பர்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்துபவர்தான் குரு பகவான்.
மகரம் ராசியில் உத்தராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்க்கு பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் ஐந்து ஆறு ரெண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வரை சுமாரான பலன். கவனம். ஆறு ஆறு ரெண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் ஏழு எட்டு ரெண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வரை மிக மிக நல்ல பலன். எட்டு எட்டு ரெண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் சுமாரான பலன். கவனம். மகரம் ராசியில் திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்க்கு பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வரை மிக மிக நல்ல பலன். ஆறு ஆறு ரெண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் ஏழு எட்டு ரெண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வரை சுமாரான பலன். கவனம். எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் மிக மிக நற்பலன். மகரம் ராசியில் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்க்கு பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஐந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை சுமாரான பலன். கவனம். ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை மிக மிக நற்பலன். எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் சுமாரான பலன். கவனம். மிதுனம் ராசிக்கு வந்த குரு பகவான் என்ன என்ன மாற்றம் தரப்போகிறார்? ஆசை எனும் கடலில் மூழ்கி முத்தெடுக்கும் நேரம் குரு பார்வையால் கிடைத்துவிட்டது. நகையும் நட்டும் ஆசை தீர வாங்கியும் போட்டும் அதை அனுபவித்தும் ஆடம்பர வாழ்க்கை வாழும் நேரம் தொடங்கிவிட்டது குருவின் அருளால். மானம் காக்க துணிந்து நிற்கும் தைரியத்தை வாரி வழங்க தொடங்கிவிட்டார் குரு பகவான். எந்த ஒரு காரியத்தையும் மனசு வச்சு செஞ்சு வெற்றி அடையும் வீரத்தை வாரி வழங்கிக் கொண்டிருக்கிறார் குரு பகவான். சபைதனிலே வெட்கப்படாமல் கூச்சம் அடையாமல் தன் திறமையை வெளிக்காட்டி வேலையை உறுதி செய்து கொள்ளும் நாள் வந்துவிட்டது குரு பார்வையால். ஏற்கனவே தொழிலில் உள்ளவர்கள் எட்டு திக்கும் புகழ்கொடி நாட்டும் நேரம் வந்துவிட்டது குருவின் தயவால்.
கலைஞர்கள் தனது கலையை பல சபாக்களிலும் திரை உலகிலும் சின்ன திரையிலும் தனது தனித்திறமையை திறம்பட காட்டும் நேரம் இதுவே. பறந்து பறந்து பல நாடுகளுக்கு சென்று தமிழ்நாட்டின் கலாச்சாரத்தை உலகுக்கு காட்டும் நேரம் இதுவே. புதிதாக ஏதோ ஒன்று ஏதோ ஒன்று உங்களை மகிழ்விக்கப் போகிறது. அதற்கான காலம் இதை தருவார் குருவே. தனது யுக்தியை பயன்படுத்தி எதிரியை தன் காலடியில் விழவைத்து வெற்றி கொள்ளும் நேரம் இதுவே. வாய்ப்புக்காக ஏங்கிக் கொண்டிருந்தவர்க்கு அவர் அவர்க்கு வேண்டிய வாய்ப்புகளை வாரி வழங்கப் போகிறார் குரு பகவான். ஏற்கனவே இருக்கும் பிரச்சனையிலிருந்து தப்பிக்க உதவி கிட்டும் நேரம். அதற்காக ஒரு குருநாதரையும் செல்வம் படைத்த மனிதரையும் செல்வாக்கு பெற்ற மனிதரையும் அறிமுகம் செய்யப் போகிறார் குரு பகவான். இதுவரை என்ன செய்வதென்று தெரியாமல் திணறிக் கொண்டிருந்த நீங்கள் அதற்கான தீர்வை உங்களுக்கு உணர்த்துவார் குரு பகவான். உங்கள் வியாபாரம் ஆகட்டும், சொந்த தொழில் ஆகட்டும், பல மடங்கு உயர்வு பெற்று செல்வத்தை குவிக்கும் நேரம் இதுவே. அதை வழங்கப் போகிறார் குரு பகவான். இதுவரை பாலைவனமாய் இருந்த வாழ்க்கை இன்பம் நிறைந்த வசந்த காலம் ஆகப் போகிறது குரு தயவால். என்ன செய்வதென்றே வழி தெரியாமல் பாதியிலேயே திகைத்து நின்றவர்க்கு வழித்துணையாக வந்துவிட்டார் குரு பகவான். போன பிறப்பில் செய்த பாவங்கள் அனைத்தும் தீரும் காலம். எதிரிகளுக்கு சிம்ம சப்பனம் போல் அவர்களை நடுநடுங்க வைக்கும் காலம். பக்குவமாய் சொல்லவும் பக்குவமாய் நடந்து கொள்ளவும் வகை சொல்லித் தரப்போகிறார் குரு பகவான். நீங்கள் கஷ்டத்தில் தவிக்கும் போது உங்களுக்கு உதவி செய்தவரை ஞாபகம் வைத்து உதவி செய்வதற்கு சரியான நேரத்தில் உதவும் மனத்தை தரப்போகிறார் குரு பகவான். அரசியலில் இருப்பவர்கள் அரசியல் களத்தில் தனக்கான புதிய பாதையில் சென்று வெற்றியை அடையும் நேரம்.
ஆன்மீக பாதையில் பயணிப்பவர்க்கு உண்மை இறைத்தன்மையை உணர உண்மை குருவை உங்களுக்கு காட்டுவார் குரு பகவான். உங்களுக்குள் இருந்த பயம் எனும் கரிய மேகம் மெல்ல மெல்ல விலகும் நேரம். கடல் அலை போல் சிக்கல் வந்தாலும் அதை தகர்த்து எரிய மதிநுட்பத்தை தரும் காலம். அன்றைய சூழலில் பட்ட கஷ்டம் குரு பார்வையால் சூரியனைக் கண்ட பனி போல் விலகும் நேரம். சில கேள்விகளுக்கு மௌனத்தின் மூலம் பதில் தரும் காலம். ஆசை வைப்பதே அன்பு தொல்லையோ என்று வருந்திக் கொண்டிருந்த காதலர்கள் காதல் வானில் சிறகடித்து பறக்கும் நேரம். இனி காதலர்கள் வாழ்வில் ஒவ்வொரு நிமிடமும் சர்க்கரை நிமிடம்தான். சரியான முடிவை எடுக்க தடுமாறியவர்களும் சரியாக முடிவெடுக்கும் நேரம். காதலி காதலனைக் கண்டு இதுவரை சம்மதம் தெரிவிக்காமல் இருந்த காதலி சம்மதம் தரும் காலம். தாளங்கள் ராகங்கள் ஒன்று சேரும் நேரம். காலம் எல்லாம் அவள் காதலில் வாழும் காலம் தொடங்கிவிட்டது. தத்தளிக்கும் மனம் ஒரு வழியாக முடிவுக்கு வரும் நேரம். உங்கள் நெஞ்சில் இனி நீங்காத தென்றல் அடிக்கத் தொடங்கிவிட்டது. இதுவும் குரு தயவால் தான். ஏற்கனவே கணவனால் மனைவிக்கும் மனைவியால் கணவனுக்கும் ஏற்பட்ட வலிகள் அனைத்தும் மெல்ல மெல்ல குறைந்து ஒன்று சேரும் காலம். கணவன் மனைவி இருவரும் ஒரே மனம் ஒரே குணம் என மாற்றம் காணும் நேரம் தொடங்கிவிட்டது. செல்வத்தை நீங்கள் தேடி தேடி அலைந்த நேரம் முடிவு பெற்றது. செல்வம் உங்களை தேடி தேடி ஓடி ஓடி வரும் நேரம் தொடங்கிவிட்டது குரு பார்வையால். இதுவரை கசப்பாக இருந்த கல்யாண தேதி இனிப்பான சீனா கற்கண்டாக உங்கள் காதுகளில் ஒலிக்கும் நேரம். சின்ன சின்ன பொறி மூளும் நேரம். சிற்றின்பம் பேரின்பம் இரண்டும் ஒன்றுதானோ என்று கேள்வி எழும் நேரம்.
அம்மா என்றால் அன்பு, அப்பா என்றால் அறிவு என்பதை அனுபவிக்கும் காலம். இதுவரை நோய்வாய்ப்பட்டிருந்த தாய் வைத்தீஸ்வரன் அருளால் நோய் மறையும் நேரம். இதுவரை இருந்து வந்த பங்காளி சண்டைகள் மறைந்து ஒருவர் மீது ஒருவர் பாசம் பொழியும் காலம். இதுவரை செய்து வந்த தொழில் புது பொலிவுடன் மாற்றம் காணும் நேரம். மீடியாக்களில் பணிபுரிபவர்கள் மிக கவனத்துடன் செயல்படும் நேரம். தனக்கு ஏற்படும் பணிச்சுமையையும் பொருட்படுத்தாமல் பொறுமையுடன் கையாண்டு சமாளித்து வெற்றி அடையும் நேரம். நான் எழுதிய கணக்கை இந்த குரு மாற்றிவிட்டாரே என்று பிரம்மனும் ஒரு கணம் திகைத்து நிற்கும் காலம் இக்காலம். குரு சரியான இடத்தை சரியானபடி பார்ப்பதால் இனி உங்கள் வாழ்வில் ஆனந்த ராகம், அதிசய ராகம், அபூர்வ ராகம், இன்ப ராகம், புதிய ராகம் பாடும் நேரம் தொடங்கிவிட்டதை உணரும் நேரம். சிலர் நண்பர்களுடன் உலகில் உள்ள சொகுசு கப்பலில் சுற்றித் திரியும் காலம். அவனுக்கென்ன கலக்குறாண்டா என்று நண்பர்கள் பேசும் காலம். பணக்காரட்டிற்கு பறந்து பறந்து சென்று வேலையில் அமர்ந்து மகிழ்ச்சி கடலில் பறக்கும் காலம். இதயத்தை பெரியதாக்கி உன்னை எல்லோர்க்கும் தந்து உலகம் உனக்காக மாறப்போகும் மேஜிக்கை உங்களுக்கு சொல்லித் தரப்போகிறார் குரு பகவான். எது வேண்டுமானாலும் நடக்கட்டும், உனக்கென்ன எனக்கென்ன என்று இருந்த நீங்கள் மகிழ்ச்சியுடன் முன்வந்து செயல்படும் நேரம். கடவுள் இல்லை என்று விளையாட்டாக கூட நம்பிவிடாதே. அவர்தான் உன்னை வாழ்க்கை எனும் கடலில் மூழ்காது கடலில் நடக்கச் செய்பவர் அவரே. சந்தேகம் வேண்டாம், சத்தியம் இதுவே. இந்த உலகில் கஷ்டப்படாமல் எதுவுமே கிடைக்காது. இருளும் வரும், பகலும் வரும், உலகம் ஒன்றுதான். வீண் கவலை பயத்தை விடு, துணிந்து யோசித்து செயல்படு. செய்யும் தொழிலை தெய்வமாக நினை. உன்னால் முடியாதது என்று எதுவும் இல்லை. அனைத்து நல்ல ஆசைகளும் ஒன்றன் பின் ஒன்றாக நிறைவேற தொடங்கிவிட்டது. நான் சொல்லிய நல்லன எல்லாம் நடக்கும் என நினைக்கத் தொடங்கு. நிச்சயம் நடக்கும். நான் வணங்கும் சிவன் மேல் ஆணை. மனம் போல் வாழ்வு நிச்சயம் அடையும் என்பது பிரபஞ்சத்தின் நியதி. கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரியாக இருந்தவர் ஒன்று சேரும் நேரம் பாலும் பழமும் போல அந்த மாற்றத்தை தரப்போகிறார் குரு பகவான். உங்கள் கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றி தருவார் குரு பகவான். உன் கடமையை செவ்வனே செய். எந்த காரணமும் சொல்லி தட்டி கழிக்காதே. அப்போதுதான் குருவால் உங்களுக்கு நல்லதை செய்ய முடியும். நடக்கும் என்று முழு நம்பிக்கை கொள். நலமாக நடப்பதை காண்பாய். மனம் வேதனையுறும் விஷயத்தை நினைப்பதை மறந்துவிடு. பெரியவர்களின் அறிவுரையை எப்போதும் பின்னுக்கு தள்ளிவிடாதே. மகிழ்ச்சி எனும் தேன் இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடத்தில் தேடாதே. மகிழ்ச்சி உன்னிடம்தான் இருக்கிறது. அதை புரிந்து கொண்டு விடு. உன் வாழ்வில் ஆனந்த கண்ணீர் ஆறாக ஓடும். அதை தரப்போகிறார் குரு பகவான். ஓம் ரிஷபத்வஜாய வித்மகே ஹிரணிஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரசோதயாத். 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 தினம் நூற்றி எட்டு முறை ஜெபம் செய்பவர்க்கு எக்காலத்தும் குறையாத ஒருநிலைப்பட்ட இறை நம்பிக்கை, இறுதி காலம் வரை நோய் இல்லாமல் இருக்கும் நிலை, பூரண ஆயுள், இறுதி காலம் வரை இளமையுடன் வாழும் நிலை, குன்றாத செல்வம், மகிழ்ச்சியும் நிம்மதியும் கொண்ட வாழ்வு, எக்காலத்தும் உண்மை பேசும் மன உறுதி, இறுதி வரை புகழின் உச்சியிலேயே இருக்கும் நிலை, இறுதி வரை ஞான அறிவுள்ள கல்வி, உலகம் பாராட்டும் குழந்தை செல்வம், யாரையும் கண்டு பயப்படாத வீரம், கர்ணன் போல் இல்லையென்று சொல்லாத குணம், அன்பும் பணிவும் பண்பும் கொண்ட மனைவி, என் நிலையிலும் கலங்காத மனம், பாரபட்சம் இல்லாத நீதி, மலை போன்ற தங்க குவியலையும் தருவார் குரு பகவான்.